ஓய்வூதிய வாழ்க்கை நிம்மதியாகவும் பாதுகாப்பாகவும் அமைய வேண்டுமெனில் முன்கூட்டியே திட்டமிட்டு முதலீடு செய்வது மிக அவசியம். வேலை செய்யும் காலத்தில் கிடைக்கும் வருமானத்தில் ஒரு பகுதியைச் சேமித்து சரியான இடங்களில் முதலீடு செய்தால் ஓய்வூதிய காலத்தில் பணத்தட்டுப்பாடு இல்லாமல் வாழ முடியும். பாதுகாப்பான முதலீட்டு திட்டங்கள் பல உள்ளன. அவற்றில் சில முக்கியமானவற்றை இங்கே பார்க்கலாம். முதலில் ஓய்வூதிய நிதிகள், பென்ஷன் ஃபண்ட்ஸ் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அரசாங்கம் வழங்கும் தேசிய ஓய்வூதிய திட்டம் NPS மிகவும் நம்பகமானது. இதில் செய்யப்படும் முதலீடு வரி சலுகையையும் தரும். அதேபோல் சில தனியார் நிறுவனங்களும் பல்வேறு ஓய்வூதிய திட்டங்களை வழங்குகின்றன. இது நீண்டகால பாதுகாப்பை உறுதி செய்யும். அடுத்து ஃபிக்ஸ்டு டெபாசிட் FD. ஓய்வூதிய காலத்தில் மாதாந்திர வட்டி வருவாய் கிடைக்க FD சிறந்த தேர்வாகும். வட்டி வீதம் குறைவாக இருந்தாலும் ஆபத்து இல்லாததால் இது பாதுகாப்பான முதலீடு. குறிப்பாக மூத்த குடிமக்களுக்கு, சீனியர் சிட்டிசன்ஸ், வங்கிகள் கூடுதல் வட்டி அளிப்பதும் ஒரு சிறப்பு. பொது பங்குச் சந்தை முதலீடுகள் ஓய்வூதிய காலத்திற்காக அவசியம் மிகுந்த கவனத்துடன் செய்யப்பட வேண்டும். அதிக ஆபத்து இருக்கக்கூடும் என்பதால் பாதுகாப்பான பங்குகள் அல்லது மியூச்சுவல் ஃபண்டுகளில் உள்ள டெப்ட் ஃபண்டுகள் போன்ற குறைந்த ஆபத்து வாய்ந்த இடங்களில் முதலீடு செய்வது சிறந்தது. பொது நல நிதி PPF மற்றொரு முக்கிய முதலீடு. 15 ஆண்டுகள் காலத்திற்கு இந்த திட்டம் அமையும். நீண்டகால சேமிப்புக்கும் வரி சலுகைக்கும் இது சிறந்தது. ஓய்வூதிய காலத்திற்கு தேவையான பெரும் தொகையை சேமிக்க இது நிச்சயமாக உதவும். சொத்து முதலீடு, ரியல் எஸ்டேட் மிகவும் நம்பகமானது. ஓய்வூதியத்திற்கு முன்பே வீட்டை வாங்கிவிட்டால் ஓய்வூதிய காலத்தில் வாடகை வருவாய் பெறலாம். நிலம் மற்றும் வீடு போன்ற முதலீடுகள் எதிர்காலத்தில் விலை உயர்ச்சி தருவதால் இது ஓய்வூதியத்திற்கு சிறந்த ஆதாரமாகும். தங்க முதலீடு, கோல்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஓய்வூதிய நிதி திட்டத்தில் ஒரு பகுதி இருக்க வேண்டும். தங்கத்தின் விலை நீண்ட காலத்தில் உயர்வதால் இது பாதுகாப்பான சொத்து. Physical gold, gold ETF, sovereign gold bond போன்ற முறைகளில் முதலீடு செய்யலாம். காப்பீடு, இன்சூரன்ஸ் தவிர்க்க முடியாத ஒன்று. குறிப்பாக ஹெல்த் இன்சூரன்ஸ் மிக அவசியம். ஓய்வூதிய காலத்தில் மருத்துவச் செலவுகள் அதிகரிக்கும். அதை சமாளிக்க காப்பீடு மிகுந்த உதவியாக இருக்கும். இன்றே சிறிது சிறிதாக சேமித்து மேற்கண்ட முதலீட்டு வழிகளில் பங்கிடத் தொடங்கினால் ஓய்வூதிய காலம் நிம்மதியாக அமையும். பாதுகாப்பான முதலீடு என்பது பணத்தை வெறும் சேமிப்பாக வைத்திருப்பது அல்ல, சரியான திட்டத்தில் வைத்து எதிர்கால தேவைகளுக்கு தயார்படுத்துவதே. அதனால் வேலை செய்யும் நாட்களில் சிறிய தொகையாவது ஓய்வூதிய காலத்தை நினைத்து முதலீடு செய்வது நாளைய பாதுகாப்பான வாழ்விற்கான மிகச்சிறந்த முதலீடு ஆகும்.